நீங்கள் ரோட்டு போகிறதுக்கு
அக்கா, நீங்கள் வந்து பனை தொழில் செய்கிறீங்கன்னாக்கா, அப்போ இது வந்து நீங்கள் அதை இருக்கக்கூடிய வீடு, உங்
ஆமாண்ணா, நாங்கள் இருக்கிற வீடு நாங்களே தயார் பண்ணது, நாங்களே தான் கட்டினோம்.
இந்த வீடை கட்டினதும் நீங்களே தான், உங்கள் கணவர் எல்லாரும் சேர்ந்து கட்டிக்கிட்டீங்க.
எங்கள் கணவர் நாங்களும் எல்லாம் சேர்ந்து கட்டினோம்.
உங்களோட சொந்த ஊர்னா வேற ஊர்?
எங்களுக்கு சொந்த ஊர் வேறு ஊர். ஆறு மாதம் தொழிலுக்காக இங்கே வந்து இருக்கோம்.
ம். ஓ, இந்த பனை தொழில் ஆறு மாத காலத்துக்காக நீங்கள் இங்கே வந்து பனை ஓலை.
அங்கே வந்து இருப்போம். கரண்ட் வசதி கிடையாது, தண்ணி வசதி இராது.
ம்
எல்லாமே நாங்கள் கரண்டு இல்லை, சும்மா விளக்கு வச்சு இருக்கதான் அடுப்பு, விறகு அடுப்பு, சாப்பாடு செய்கிறது.
ம் ம் ஆ இப்போ தண்ணி வசதி கிடையாது, கரண்ட் வசதி கிடையாது.
ம்
இப்போ நீங்கள் சாலை ஓரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு போக்குவரத்து தெரியும், மக்கள் நடமாட்டம்.
மக்கள் நடமாட்டம் எந்த வசதியுமே இராது, காட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
இதுவே நிறைய காட்டுப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வசதி இருக்காது, இருக்கணும்.
ஆமாம்,
இப்போ ரொம்ப இரவு இரவு நேரங்களில் உங்களுக்கு அப்
இரவுங்கள் நேரத்தில் கொஞ்சம் பயம்தான்.
ஆ
ஆனால் மற்றதுக்கு பயம் இல்லை, பூச்சிப்பட்ட இது வரும், அது கொஞ்சம் பயம்.
ஆ பாம்புகள் மாதிரி ஏதாவது?
பாம்புகள் வீட்டுக்குள்ளே வந்துடும் சர்வசாதாரணம்.
ஆ
இந்த வருஷம் எங்கள் வீட்டிலே ரெண்டு பாம்பு வந்துருச்சு, வந்திருக்குது.
ஓ, இது வரைக்கும் அப்படி வந்திருக்கு. ஆ
அதனால கொஞ்சம் பயம்.
ஆ. அக்கா, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து இது பதநீர் காய்ச்சக்கூடிய ஒரு பகுதி.
இது பாய்க்க காட்ட போகிறது, இதெல்லாம் பதனி காய்ச்சறது, இது சாப்பாடு செய்கிறது.
ஆ. ஓ, சமையல் கூட இது
சமையல் அடுப்பில் தான் மண்பானையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்.
மண்பானையிலேயே சமையல் செய்கிறீங்களா?
மண்பானையில் செஞ்சு சாப்பிடுவோம்.
சரிங்கக்கா. இப்போ இரவுக்கு வந்து சாப்பாடு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், இரவு சாப்பாடு, பகல கஞ்சி.
ஆ. இது வந்து பதநீர் காய்ச்சக்கூடிய அடுப்பாக்கா?
பதனி காய்ச்சிருது ரெண்டால பதனி கிடையாது, மண்ணிலே செய்கிறது நாங்களே.
இந்த அடுப்பும் மண்ணிலே செய்கிறது தான், நீங்களே தயார் பண்ண.
இருக்குங்களா?
இந்த அடுப்பு செய்கிறதுக்குன்னு தனி ஆட்கள் வருவாங்களா, இல்லை நீங்களே செஞ்சு நீங்களே செஞ்சுக்கிடுவீங்க?
ம், நாங்களே செஞ்சிடுவோம். அது தண்ணி குடிக்கிற பாத்திரம், மண்பானை.
ஆ. இது உங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு உண்டான.
இது நாங்கள் தான் படுப்போம் நைட்டு தூங்குவோம்.
ஆ.
கொசு தான் ரொம்ப கடிக்கும், கொசு அதிகம் தான்.
கொசு உண்டாக்கா? ஆ. அக்கா, இந்த இது விசிறி எடுத்து காமிக்கலாமா?
ம், பேசுது பாருங்களா. இது நைட்டு காற்றுல தான் நாங்களே ரெடி பண்ணதான்.
இது நீ நீங்களே செஞ்சுக்கிடுவீங்களா? காட்டுங்க பார்ப்போம். இது வந்து இந்த சின்ன வடலியாக்கா?
சின்ன வடலையில் உள்ள ஓலையை ரெடி பண்ணி காற்றுக்காக வச்சுக்கணும்.
ஆ. ம்.
உங்களுக்கு இப்போ கரண்ட் வசதினா இது போல் பேட்ரி பயன்படுத்திக்கிறீங்களாக்கா சார்ஜ் போடுறதுக்கெலாம்?
ஆமாம் ஆமாம், சார்ஜ் போடுறதுக்கு, செல்லுக்கு, இது பண்ணி இது பிள்ளைங்க படிப்புக்கு.
ஆ ஆ இப்போ இது அது வந்து தங்குற இடமாக்கா?
அது சும்மா பொருள்
பொருட்கள் ஏதாவது வச்சுக்கிறதுக்கு உண்டானது.
நாங்களே ரெடி பண்ண கட்டில்.
ஆனால் நமக்கு வயசுனா
வயசுல கொஞ்சம் தான்,
கொஞ்சம் தானே,
ஒரு அறுபது வயசு இருக்கும்.
அறுபது வயசு இருக்கும்.
ம்
ம் சரிண்ணா. அறுபது வயசுல இன்னும் விடாமல் பணம் ஏறுறீங்க.
தொழில் தொழில் நடந்துட்டு
ஆ. எத்தனை மரங்கள்லாம் ஏறுனீங்க ஒரு நாள்?
ஒரு நாளைக்கு இருபது மரம்.
இருபது மரம்.
ம் ஒரு நேரத்துக்கு.
ம். ஒரு நேரத்துக்கு மூணு நேரம் ஏறணும்.
ஆமாம், மூணு நேரம் ஏறணும்.
அப்போ அறுபது மரம் கணக்கு.
ஆமாம்,
ம். நீங்கள் இந்த இது போல் காடுகளில் வந்து வீடு அமைச்சு தங்கி இருக்கும்போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம்?
பாம்பு எல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் பாம்பு வரும்.
ஆ.
அதெல்லாம் அடித்து போட்டுட்டு தான் நம்ம தான் அதை கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்.
ம்.
பாம்பு எல்லாம் வீட்டுக்குள்ளே வரும்.
ஆ.
பனைக்கு போகும்போது, பனைச்சோ போகும்போது நாலு மணிக்கு பனை போவோம், அப்போ பாம்பு வரும்.
ம்.
அதெல்லாம் நம்ம அடிச்சுட்டு தான் அது பண்ணணும். தைரியமாக தான் செய்யணும். அதை அது பயந்தாலும் அந்த காட்டில் செய்ய முடியாது.
ம். ம்.
பாம்பு எப்போ வரும் எப்போ கிடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது.
ம்.
ஆமாம், இந்த பூனையாக ரெண்டு நாள் பாம்பு உயிரோடு பிடிச்சிட்டு வந்துருக்கு.
ஓ, இந்த பூனை பிடிச்சிட்டு வந்துருச்சா
உயிரோடு பிடிச்சி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு ரெண்டு நாள்.
பாம்பை?
ஆமாம், இப்போ அதை கெட்டி போட்டிருக்கோம்.
ஆ.
சங்கிலி போட்டு கெட்டி போட்டாச்சு ரெண்டு நாளாக.
ஆ. குட்டி பாம்பா பெரிய பாம்பை பிடிச்சிட்டா?
இப்போ குட்டி பாம்பு இங்கே கொண்டு வந்துடுறது, உயிரோட கூட்டிட்டு வந்து விளையாடுறது அது.
குட்டி பாம்பை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துருச்சு. ஆ.
அப்போ இப்படியே இது நம்மகிட்ட சில நாளைக்கு அரை உயிர் கால் உயிரில் போட்டுட்டுனா நம்ம காலையில் போட்டுனா நமக்கு ஆபத்து தானே.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால இப்போ ரெண்டு நாளாக கெட்டி போட்டாச்சு.
அப்போ வந்து நீங்கள் இது இப்போ காடுகளில் வந்து வீடு அமைச்சு தங்கி பனைத்தொழில் செய்யக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த பாம்பு பிரச்சனை.
பாம்பு அந்த ஏரியாவில் பொறுத்தளவுக்கு பாம்பு தான் அதிகமாக.
ஆ.
இல்லைன்னா எந்த பயமும் கிடையாது.
ஆ, பாம்பு ரொம்ப அப்போ கவனமாக அதை எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம விடியகாலம் போகிறோம்னா நெத்தி பேட்டரி அடித்து போ போய்கிட்டே இருப்போம்ல.
ஆ.
அப்பவும் கால் அடிக்குள்ளே பாம்பு கிடக்குன்னு பார்த்து தான் போகணும்.
ஆ.
எதிர்பாராமல் கிடக்கும், நம்ம தாண்டுற அளவுக்குள்ளே நம்ம காலுக்குள்ளே கிடக்கும்.
ம்.
ஆ, அதை நம்ம கவனமாக தான் செய்யணும்.
ஆ.
ஒரு
டிவி பார்க்குற வாய்ப்புலாம் அங்கே இருக்காது.
இங்கே எதுவுமே கிடையாது.
ஆ. நீங்கள் வந்து பொழுதுபோக்குன்னா கொட்டான் பின்னுவீங்க பனை ஓலையிலே.
ம். கொட்டான் பின்னுவோம். பனை ஓலையில் கொட்டான் பின்னுவோம்.
ஆ.
பின்னுனா அது ஒரு கிலோ ரெண்டு கிலோ கருப்பட்டி கொடுக்குற அளவுக்கு பின்னி அது செய்வோம்.
ம். ம். ம்.
மற்றபடி தொழில் வேலை சார்.
இப்போ நீங்கள் அடுப்பு அடுப்பு விறகு சமைக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக தானே சமைக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் கவனம் சதறிடுச்சுன்னா தீ பிடிச்சிரும்.
தீ பிடிச்சிரும்.
போன வருஷமே எங்கள் வீட்டில் தீ பிடிச்சிருச்சு.
போன வருஷமா அதே மாதிரி அடுப்பு எரிக்கும் போது தான்.
ஆமாம் ஆமாம், அதனால் கொஞ்சம் கவனம்தான்.
ஆ.
நம்ம அங்கே அடுப்பில் ஏதாவது போட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டோம்னா அந்த விறகுலேயே பிடிச்சி பிடிச்சி பக்கத்தில் பிடிச்சிரும். கொஞ்சம் கவனமான வேலை தான் பார்க்கணும்.
ஆ, அதை ரொம்ப கவனமாக இருக்கு. ஆ.
இப்போ உங்கள் பிள்ளைகள் படிக்கிறது எல்லாமே இங்கேருந்து தான் படிக்கிறாங்க. ம்.
ஆமாம், எங்கள் பிள்ளைங்க ஃபுல்லாக இங்கேருந்து தான் படித்தது.
ஆ.
அவங்க அது சின்னதுலேருந்தே நாங்கள் காட்டுக்குள்ளே இருந்து தான் இப்படி தொழில் செஞ்சு வந்துகிட்ருக்கோம்.
ம்.
அதனால் அங்கே அப்போதைக்கு விளக்கு, இப்போதைக்கு சோலார் வச்சு யூஸ்.
ம்.
இப்போ தான் செல்லில் பாடமான காலங்கள் வரும்போது பிள்ளைங்களுக்கு பாடத்துக்காகவே தான் சோலார் ரெடி பண்ணி வாங்க வா செல்ஃபோன் பயன் பயன்படுது.
ம். சோலார் ரெடி பண்ணி சார்ஜ் போட்டு செல்ஃபோன் பயன்படுத்திக்கிறீங்க.